ஓம் குமரகுருதாச குருபியோ நமக. அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் Seyon Thiruppughazh Sabai-யின் சார்பாக அன்பு கலந்த இனிய மாலை வணக்கம். இப்போ நம்ம பதிவுக்குள் செல்லலாமா? இன்றைய பதிவு குழந்தை பேறு அருளக்கூடிய அற்புதமான சுவாமிமலை திருப்புகழை இப்பொழுது நாம் சிந்திப்போம். ஜெகமாயை ஊற்றன் அகவாழ்வில் வைத்து திருமாது கர்ப்பம் உடல் ஊறி தசமாத மூற்றி வடிவாய் நிலத்தில் திறமாய் அளித்த பொருளாகி மகவாவின் மூச்சை வெளியானத்தில் மலை நீர் புயத்தில் உறவாடி மடிமீதடுத்து விளையாடி நித்தம் மணிவாயில் முத்தி தரவேணும் முகமாயை மிட்ட குரமாதினுக்கு முளைமீளனை கவருநீதா முதுமாமறைக்குள் ஒரு மா பொருட்குள் மொழியே உரைத்த குருநாதா தகையாதெனக்கும் அடி காண வைத்த தனியேரகத்தின் முருகோனே தருகாவிரிக்கு வடபாரிசத்தில் சமர்வேல் எடுத்த பெருமாளே. ஓம் குமரகுருதாச குருப்பியோ நமக. திருச்சிற்றம்பலம். மெய்யன்பர்களே, இந்த திருப்புகழை காலை மாலை திருவிளக்கேற்றி வைத்துவிட்டு அடியார்கள் பக்தி மனத்தோடு பாராயணம் செய்தால் குழந்தை செல்வம் நிச்சயம். குழந்தை பேர் இல்லாத தம்பதிகள் இந்த திருப்புகழை பாராயணம் செய்து குழந்தை பேறு பெற்று வளமோடு நலமோடு வாழ்க. ஓம் குமரகுருதாச குருப்யோ நமக. திருச்சிற்றம்பலம். மீண்டும் சந்திப்போம்.